உண்மையில் சொல்ல வேண்டுமேயானால் இந்தியாவிலேயே மிக குறைவாக பலதார மணத்தை செய்யக்கூடியவர்களாக இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு புள்ளி விவரத்தை சொல்கிறார். இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக செய்து கொள்கிறார்கள் என்று இருக்கிறது. இறுதியிலும் இறுதியாக இருப்பது இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறார்கள் என்கின்ற புள்ளி விவரங்கள் சொல்கின்றது. தவறான விஷயங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்காக சங்க பரிவாரங்கள் தொடர்ச்சியாக சோசியல் மீடியாக்களின் மூலமாக பிரச்சாரங்களை செய்கிறார்கள். அவர்கள் பேசக்கூடிய மேடைகளில் பிரச்சாரம் செய்கிறார்கள். அவர்களுடைய அறை கூட்டங்களில் ரகசியமாக இந்த விஷயங்களை மக்கள் மத்தியில் பரப்புகிறார்கள். இது பொதுவான மக்கள் மத்தியில் இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வழக்கம் சங்க பரிவாரங்களிடம் இருக்கிறது. அறிவியல் பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் புள்ளி விவரங்களினுடைய அடிப்படையிலும் உண்மை தகவல்களை வைத்து பார்க்கும் போதும் இந்த விஷயம் என்பது பச்சை பொய். அஸ்ஸாமினுடைய சட்டமன்றத்தில் ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர்களுடைய தலைமையிலான அரசு ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறது. அந்த தீர்மானம் பலதார மணத்தை செய்து கொள்ளக்கூடியவர்களை சட்டப்படி தண்டித்து அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்குவதற்கான தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு ஜனாதிபதியினுடைய ஒப்புதலுக்காக அந்த தீர்மானம் அனுப்பப்பட்டு இருக்கிறது. இது குறித்து கூடுதல் தகவல்களை, நமது பார்வைகளை நாம் சொல்லவிருக்கின்றோம். அஸ்ஸாமினுடைய ஹிமந்த பிஸ்வா சர்மா என்பவருடைய தலைமையிலான சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்மானம் இவர்களுடைய பார்வையில் பலதார மணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருக்கு குறைந்தபட்சம் 7 வருடம், அதிகபட்சம் 10 வருடங்களை தண்டனைகளை பெற்றுத் தருகிறது. அதே மாதிரி குற்றத்தை செய்யக்கூடியதை மறைத்து இந்த திருமணத்தை செய்து வைக்கக்கூடிய மதகுருமார்கள் அல்லது மற்றவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு 2 வருட தண்டனையை வழங்குகிறது. பலதார மணத்தை தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களுக்கு 2 மடங்கு தண்டனை வழங்குகிறது. அது போக பெரிய அளவுல ஒரு பொருளாதார ஃபைனையும் போடுறாங்க. முதல் தடவை செய்யக்கூடியவர்களுக்கும் அந்த பொருளாதார ஃபைன் இருக்கு, இதுலயும் அந்த பொருளாதார ஃபைன் இருக்கு. 2 மடங்கு தண்டனையும் அது போன்ற ஃபைனும் தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது அந்த செய்தியினுடைய சுருக்கம். சட்டமன்றத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றுவதற்கான ஒத்துழைப்பை ஹிமந்த பிஸ்வா சர்மா எதிர்க்கட்சி தலைவர்களிடம் கேட்கிறார். அதுல எதிர்க்கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய congress வெளிநடப்பு செய்கிறது. எந்த அடிப்படையில் வெளிநடப்பு செய்கிறது? ஜுபீன் கார்க் என்று சொல்லக்கூடிய ஒரு அசாமை சார்ந்த ஒரு பாடகர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கொலை செய்த சம்பவத்தை காரணமாக வைத்து congress வெளிநடப்பு செய்திருக்கிறது. அதை தாண்டி AIUDF என்று அழைக்கப்படக்கூடிய இஸ்லாமியவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியும் CPIM communist party of India மார்க்சிஸ்டும் இதை எதிர்த்து திருத்தங்களை கொடுத்திருக்கிறார்கள். இதுல ஹிமந்த பிஸ்வா சர்மா என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்டத்தை எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல் நிறைவேற்றி தர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை அவர் வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கையை நிராகரித்து அதற்கு எதிரான தீர்மானங்களை CPIM AIUDF கொண்டு வந்திருக்கிறாங்க. இவர்களுடைய எதிர்ப்புகளை மீறி குரல் வாக்கெடுப்பின் மூலமாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியினுடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறது. இந்த சட்டத்தை குறித்து பேசக்கூடிய ஹிமந்த பிஸ்வா சர்மா என்னென்ன விஷயங்களை எல்லாம் சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த சட்டம் நிறைவேற்றப்படணும், இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று தவறாக பரப்பப்படுகிறது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானது இல்லை என்று அவர் சொல்றார். சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சட்டத்தின் மூலமாக இந்துக்களும் தண்டிக்கப்படுவார்கள். அப்ப இது இந்துக்களுக்கும் எதிரானதா என்று தெரியல, எல்லோருக்குமானதுதான், இதை உண்மையான இஸ்லாமியர்கள் ஆதரிப்பார்கள் என்று இந்த சட்டம் சார்ந்து அவர் விளக்கம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் சொல்லியிருக்கிறார். அது போக என்ன ஒரு கூடுதலாக சொல்லிருக்காருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த சட்டம் என்பது ஏராளமான இஸ்லாமிய நாடுகளிலும் இருக்கிறது. உதாரணத்திற்கு துருக்கியில் பல திருமணங்களை செய்து கொள்ளக்கூடிய நடைமுறை வந்து துருக்கியில் வந்து இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். பல இஸ்லாமிய நாடுகளில் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கும்போது துனிசியா மாதிரியான நாடுகளில் வந்து அது இருக்குது. பாகிஸ்தான், மலேசியா மாதிரியான நாடுகளில் ஒப்புதல் வாங்கி கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்பது இருக்குது. இந்த மாதிரி பல நாடுகளில் இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து வைத்திருக்கிறார். இதையெல்லாம் வைத்து இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது இல்லை என்று சொல்லியிருக்கிறார். சரி, சொன்னது போக அதோடு நிறுத்தி விட்டாரா என்று பார்க்கணும். இது குறித்த நமது பார்வைகளையும் ஹேமந்த பிஸ்வா சர்மா அவரை குறித்த பார்வையும் இது என்ன மாதிரியான கோணத்தில் அணுகப்பட வேண்டும் என்பதையும் வந்து நாம் இப்போ வந்து பார்க்கலாம். கண்ணியத்திற்கு உரியவர்களே, பொதுவாக ஹிமந்த பிஸ்வா சர்மா என்று அழைக்கப்படக்கூடிய இந்த அஸ்ஸாமை சார்ந்த இந்த முதலமைச்சர் என்பவர் Congress இல் இருந்து வெளியேறி அவர் மீது போடப்பட்ட இடி மற்றும் சிபிஐ வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக bjpயில் சேர்ந்தார். bjpயில் சேர்ந்ததற்கு பிறகு சீஃப் மினிஸ்டராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இப்ப இதுல விஷயம் என்னன்னா, இவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு இதனால் பாதிப்பு இல்லை என்கின்ற மாதிரியாக சொல்லக்கூடிய அந்த நபர் இதை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்திலே என்ன சொல்றாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யூனிஃபார்ம் சிவில் கோடை நாங்கள் கொண்டு வருவோம், அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்று சொல்கின்றார். இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடையும் நாளைக்கு கொண்டு வரும்போது அது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது இல்லை என்று சொல்வார். மக்கள் மத்தியில் என்ன பார்வை இருக்கிறது என்பதுதான் இதுல மிக முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ உதாரணத்திற்கு பலதார மணம் அப்படிங்கின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து கொண்டு வருகிறோம், இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது இல்லை என்று அவர் ஒரு விஷயத்தை சொல்வாரேயானால் அப்போ அங்க மக்கள் மத்தியில் இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்கின்ற ஒரு தோற்றம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். பெரும்பான்மையான இந்து மக்கள் மத்தியிலும் பொதுவான மக்கள் மத்தியிலும் ஒரு எண்ணம் இருக்கிறது, இஸ்லாமியர்கள் நிறைய பலதார மணங்களை செய்து கொள்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதை நாம சொல்லல, ஹிந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர்களை பல பேர் பிரச்சாரமே செய்கிறார்கள். இஸ்லாமியர்கள் 4 திருமணங்களை செய்து கொள்கிறார்கள், அதிகமான குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறார்கள் என்பது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறார்கள். இது அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு பொய். இந்த பொய்யை உடைக்கக்கூடிய வகையில் பாப்புலேஷன் மித் என்கின்ற ஒரு புத்தகத்தை DY Qureshi என்று சொல்லப்படக்கூடிய முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். அந்த வெளியிட்டிருக்கக்கூடிய புத்தகத்தில் பலதார மணம் குறித்த ஒரே சர்வே, அந்த சர்வேயில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால் 1976 வெளியிடப்பட்டது. அந்த வெளியிடப்பட்ட அந்த தகவலினுடைய அடிப்படையில் என்ன விஷயங்கள் சொல்லப்படுகிறது என்றால், உண்மையில் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய எண்ணம் என்பது பொய்யானது. இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இப்படிப்பட்ட திருமணங்களை செய்வதில்லை. உண்மையில் சொல்ல வேண்டுமேயானால் இந்தியாவிலேயே மிக குறைவாக பலதார மணத்தை செய்யக்கூடியவர்களாக இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு புள்ளி விவரத்தை சொல்கிறார். முதல் இடத்தில் இருக்கக்கூடியது யாருன்னு சொல்லி சொன்னா அதிக பலதார மணங்களை செய்து கொள்வதில் ஷெட்யூல்டு ட்ரைப் என்று சொல்லக்கூடிய பழங்குடியின மக்கள் செய்து கொள்கிறார்கள் முதலில். இரண்டாவது அதிகமாக செய்து கொள்ளக்கூடியவர்களாக யார் இருக்கிறார்கள் என்றால் ஜைன மதத்தை சார்ந்தவர்களும் புத்த மதத்தை சார்ந்தவர்களும் அதிகமாக செய்து கொள்கிறார்கள் என்று இருக்கிறது. ஹிந்து மதத்தை சார்ந்தவர்களும் அதிகமாக செய்து கொள்கிறார்கள் என்று இருக்கிறது. இறுதியிலும் இறுதியாக இருப்பது இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறார்கள் என்கின்ற புள்ளிவிவரங்கள் சொல்கின்றது. சரி, அப்போ இதுல வந்து பலதார மணம் செய்து கொள்ளக்கூடிய காரணத்தினால் அதிகமான குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறார்களா என்றால் அதையும் அறிவியல் பூர்வமாக அவர் மறுக்கிறார். உதாரணத்திற்கு ஒருவர் ஒரு மனைவியை திருமணம் செய்து கொள்வதன் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தையும் 4 மனைவியை திருமணம் செய்து கொள்வதாக பெற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தையும் குழந்தைகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்குதா என்றால் என்ன, குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதில்லை. உதாரணத்துக்கு இந்த 4 பெண்களை ஒரு ஆண் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த 4 பெண்களை வேறு 4 ஆண்கள் திருமணம் செய்து கொண்டிருந்தால் என்ன குழந்தை பேரு அவர்களுக்கு கிடைத்திருக்குமோ அந்த குழந்தை பேர் தான். ஏனென்றால் ஒரு பெண்ணுக்கு குழந்தை பெறுவதற்கான உடல்நிலை, அவர்கள் குழந்தை பெற்றுக் கொள்வதற்கான விருப்பம், இது என்பது ஆணும் பெண்ணும் முடிவெடுக்கக்கூடிய விஷயம் என்பதை தாண்டி ஒரு பெண்ணினுடைய உடல் சார்ந்த விஷயமாக இருக்கு. அப்போ ஒரு ஃபெர்டிலிட்டி ரேட் என்பது ஒரு பெண் சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ அந்த பெண் எத்தனை குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறார்கள் என்பதை குறித்து நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே என்று அழைக்கப்படக்கூடிய NFHS சர்வேக்கள் எல்லாம் என்ன சொல்கிறது என்றால், இந்தியாவில் இந்த குழந்தை பெறக்கூடிய விகிதம் என்பது இஸ்லாமியர்களில் பெரிய அளவிற்கு குறைந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்ப குழந்தை பிறப்பு விகிதம் என்பது அதிகமான மனைவியர்களை கற்றுக்கொள்வதால் வருவதில்லை, அல்லது ஒருவர் ஒரு இஸ்லாமியர் ஒரு பெண்ணை கல்யாணம் கொள்வதால் அதிகமாக குழந்தைகளை பெற்றுக் கொள்வதில்லை. உண்மையில் சொல்ல வேண்டுமானால் இஸ்லாமியர்களுடைய குழந்தை பிறப்பு விகிதம் என்பது காலகாலமாக குறைந்து கொண்டே வந்து கொண்டு இருக்கிறது. இவை இன்றைக்கு பல மாநிலங்களில் இந்துக்களினுடைய குழந்தை பிறப்பு விகிதத்தை விட குறைவாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்போ இந்துக்களினுடைய குழந்தை பிறப்பு விகிதம் அதிகமாக இருக்கிறது, இஸ்லாமியுடைய குழந்தை பிறப்பு விகிதம் குறைவாக இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயம் என்பது சொல்லப்படுகிறது. அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அவர் சொல்றார். அப்போ இஸ்லாமியர்கள் அதிக பெண்களை திருமணம் செய்து கொள்கிறார்கள் என்பதும் பொய், இஸ்லாமியர்கள் திருமணம் செய்து கொள்வதால் அதிகமான குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறார்கள் என்பது பொய் என்பதை அவர் புள்ளி விவரங்களுடைய அடிப்படையில் விவரிக்கிறார். இப்போ இந்த சட்டத்தினுடைய அடிப்படையில் ஹிமந்த பிஸ்வா சர்மா என்ன சொல்றாருன்னா, இதுல சில பேருக்கு விதிவிலக்கு கொடுக்கிறார். யாருக்கு விதிவிலக்கு கொடுக்கிறார்கள் சொன்னா, ஷெட்யூல்டு ட்ரைப் என்று சொல்லப்படக்கூடிய மக்களுக்கு அவர்கள் வந்து விதிவிலக்கை கொடுக்கிறார். போடோலேண்ட் டெரிட்டரி என்கின்ற பகுதிகளிலும் அதே மாதிரி வந்து இன்னும் பல மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய சில மாவட்டங்களிலும் ஷெட்யூல்டு 6 என்று சொல்லப்படக்கூடிய அட்டவணையில் கீழ் வரக்கூடிய ஷெட்யூல்டு ட்ரைபை சார்ந்த மக்களுக்கு விதிவிலக்கு வந்து கொடுக்கிறார். ஆனால் உண்மையில் சொல்ல போனால் அந்த மக்கள் தான் அதிகமாக 2 திருமணங்களை செய்து கொள்கிறார்கள் என்பதுதான் புள்ளிவிவரமாக வந்து இருக்குது. சரி, இப்போ இதுல வந்து பலதார மணம் என்பது சரி தவறு என்பதை தாண்டி இன்றைக்கு இது உலகத்தில் ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கமாக இருக்கிறது. நீங்கள் சட்டம் போட்டு இதை தடுத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாத அளவிற்கான ஒரு பிரச்சனையாக இந்த பிரச்சனை இருக்கிறது. ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை நாம் விரும்பினாலும் ஒரு பெண்ணை தாண்டி இன்னொரு பெண்ணை ஒரு ஆண் மணந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்பது உலகம் முழுவதும் இருந்து கொண்டு இருக்கிறது. அதை இஸ்லாமிய மார்க்கம் சட்டப்பூர்வமாக மாற்றுகிறது. ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நேரத்தில் அவளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் இருக்கிறது. அதே நேரத்தில் திருமணம் செய்யாமல் ஒரு பெண்ணை வைத்துக் கொள்வதன் மூலமாக, ஆசை நாயகியாக வைப்பாட்டியாக வைத்துக் கொள்வதன் மூலமாக அவள் பாதிக்கப்படுகிறாள், அவளுடைய உரிமை பாதிக்கப்படுகிறது, அவளுடைய சொத்துரிமை பாதிக்கப்படுகிறது, அவளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அதிகாரங்கள் பாதிக்கப்படுகிறது, சட்டப்பூர்வமான அங்கீகாரம் பாதிக்கப்படுகிறது. அவளுக்கு குழந்தை ஒன்று பிறந்து விடுமையானால் அந்த குழந்தையினுடைய தகப்பன் பெயர் சொல்லக்கூடிய பிரச்சனை என்பது வருகிறது, அந்த குழந்தையினுடைய உரிமைகள் பாதிக்கப்படுகிறது, அந்த குழந்தையினுடைய சொத்துக்கள் பாதிக்கப்படுகிறது. அப்ப இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு. அப்ப ஒரு ஆண் என்பவன் தேவை உடையவனாக மற்றவர்களை தேடி செல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாகக்கூடிய ஒரு நேரத்தில் அவனை தவறான பாதைக்கு சென்று விடாமல் அவனை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட திருமணத்தின் மூலமாக பொறுப்பை எடுத்துக்கொள்ள சொல்லி இந்த மார்க்கம் சொல்கிறது. அந்த அடிப்படையில தான் அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கிறது. அதுவும் ஒரு லிமிடேஷனுக்குள்ள 4 திருமணங்களுக்கு மேல எதுவும் கிடையாது என்று ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து விடுகிறது. அப்போ நீங்க பாக்குறீங்க, இப்ப 4 திருமணங்கள் இஸ்லாமியர்களுக்கு அலௌடுன்னு எல்லா இஸ்லாமியர்களும் 4 திருமணங்கள் செய்து கொண்டு இல்லை. அப்போ அந்த புள்ளி விவரங்கள் அதுதான் சொல்லுது. 1976 வெளிவந்த புள்ளி விவரங்கள் மிக தெளிவாக சொல்கிறது, இந்தியாவில் மிக மிக குறைவாக 2 திருமணங்களை செய்யக்கூடியவர்களாக இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு புள்ளிவிவரம் வறுமையானால், அப்போ மக்களின் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பொதுவான மனநிலை என்பது உண்மை இல்லை. அப்போ இந்த மக்கள் மத்தியில் தவறான விஷயங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்காக சங்க பரிவாரங்கள் தொடர்ச்சியாக சோசியல் மீடியாக்களின் மூலமாக பிரச்சாரங்களை செய்கிறார்கள். அவர்கள் பேசக்கூடிய மேடைகளில் பிரச்சாரம் செய்கிறார்கள். அவர்களுடைய அறை கூட்டங்களில் ரகசியமாக இந்த விஷயங்களை மக்கள் மத்தியில் பரப்புகிறார்கள். இது பொதுவான மக்கள் மத்தியில் இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வழக்கம் சங்க பரிவாரங்களிடம் இருக்கிறது. அறிவியல் பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் புள்ளி விவரங்களினுடைய அடிப்படையிலும் உண்மை தகவல்களை வைத்து பார்க்கும் போதும் இந்த விஷயம் என்பது பச்சை பொய் என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இஸ்லாமியர்களிடம் பலதார மணம் இல்லை. அப்ப நீங்க இந்த விஷயத்தை கொண்டு வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இஸ்லாமிய எதிர்ப்பு மனநிலையை மக்கள் மத்தியில் காண்பிப்பதன் மூலமாக தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் உங்களுடைய மனநிலையாக இருக்கும். பொதுவான மக்களுடைய நம்பிக்கை என்னென்ன, முஸ்லீம்கள் நிறைய கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அது உண்மையோ பொய்யோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அப்போ இது ஒரு சட்டத்தை கொண்டு வந்து விடுவதன் மூலமாக என்ன செஞ்சிடலாம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பாருங்க, நாங்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக சட்டம் கொண்டு வரோம், அடுத்து நாங்கள் வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வர போறோம். பொது சிவில் சட்டம் யாருக்கு எதிராக இருக்கு என்று பொதுவான மக்கள் மத்தியில் ஒரு மனநிலை இருக்கு, இஸ்லாமிற்கு எதிராக இருக்கின்றது தான் பொதுவான மனநிலை இருக்கு. அதுலயும் வந்து இந்த பலதார மணம் என்பது ஒன் ஆஃப் the இது. அதை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் வந்து இருக்குது. அப்போ இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக நாங்கள் சட்டங்களை கொண்டு வந்து அவர்களை அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறோம் பாருங்கள் என்கின்ற ஒரு நிலை இருக்கு. அப்ப ஹிமந்த பிஸ்வா சர்மாவை பொறுத்தவரை வெஸ்ட் பெங்காலில் இருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களை கூட வங்காளதேசத்தை சார்ந்தவர்கள் என்கின்ற ஒரு முத்திரை குத்தி அவர்களை வந்து மோசமானவர்களாக சித்தரிக்கக்கூடிய ஒரு வழக்கத்தினுடையவராக இருக்கிறார். அவர் Congress இல் இருந்து வந்தவர் என்பதை மறந்து சங்க பரிவாரங்கள் கூவுவதை விட கடுமையாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக கூவக்கூடிய ஒரு வழக்கத்தை அவர் வைத்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம வந்து பார்க்கிறோம். இப்போ வந்து பிரதமராக வந்து நரேந்திர மோடி இருக்கிறார். நரேந்திர மோடிக்கு பிறகு வந்து இவர்களாகவே ஒரு விஷயம் வச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக ஒரு 50-60 வருஷத்துக்கு bjp தான் ஆளுன்ற மாதிரி அவங்களா ஒரு கதையை கட்டிவிட்டு முதல்ல bjp யில இப்போ வந்து நரேந்திர மோடி இருக்கிறார், அதற்கு பிறகு யோகி ஆதித்யநாத் வருவார், அதற்கு பிறகு ஹிமந்த பிஸ்வா சர்மா வருவார், அதற்கு பிறகு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய நபர் வருவார் என்று பல பேருடைய பெயரை ஒன்று ஒன்னா ஒன்று ஒன்னா வந்து வச்சிருக்காங்க. அதுல லிஸ்ட்ல இருக்கிறார். அப்போ வந்து இவர் வந்து தன்னை பிரதமர் மெட்டீரியலாக காண்பித்துக் கொள்வதற்கான ஒரு திட்டமிடுதல்களையும் இவர் வந்து செய்து கொள்ளக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்புறம் ஆவாரா மாட்டார்ன்றது வேற. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குது. அங்க நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல வந்து bjp யினுடைய முகமாக ஹிமந்த பிஸ்வா சர்மா மாறுவதற்குண்டான வேலைகளை செய்கிறார். அதனுடைய முன்னோட்டமாக இப்படிப்பட்ட ஒரு சட்டங்களை கொண்டு வருகிறார் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. இப்ப இந்த ஹிமந்த பிஸ்வா சர்மாவை பொறுத்தவரை ஏற்கனவே வழக்கத்தில் இல்லாத லவ் ஜிஹாத் என்கின்ற ஒரு விஷயங்களை எல்லாம் குறித்து அவர் பேசியவர் தான். அவர் பேசிய இஸ்லாமிய எதிர்ப்பு பிரச்சாரங்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இது நுட்பமாக நீங்கள் அலசி ஆராய வேண்டுமேயானால் இது மக்களுக்கு தேவையான ஒரு சட்டமாக ஒரு இல்லை, மக்களை கூடுதல் சிரமப்படுத்தக்கூடிய ஒரு சட்டமாகத்தான் இந்த சட்டம் வந்து இருந்து கொண்டு இருக்கிறது. எந்த வகையிலும் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை.
இது இஸ்லாமியர்களை எந்த வகையிலும் பாதிக்கப் போவதில்லை. இதற்கு மாறாக இஸ்லாமியர்களை அச்சுறுத்துவதற்கான ஒரு டூலாகத்தான் இது பயன்படுத்தப்படவிருக்கிறது என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தாண்டி அடுத்து வரக்கூடிய தேர்தலில் மக்களை திரட்டுவதற்கு என்ன வழி என்று பார்க்கிறாங்க. இப்போ அடுத்து அங்க காங்கிரசினுடைய சீஃபாக இருக்கக்கூடிய கௌரவ் கோகோய், தருண் கோகோய் என்று சொல்லக்கூடிய மூத்த congress தலைவரினுடைய மகன், அவங்க இப்போ நல்ல ஒரு பெரிய அளவில் வளர்ந்து கொண்டு இருக்கிறார். இப்போ அவர் நாடாளுமன்றத்திலையும் கூட நிறைய சிறப்பாக பணியாற்றக்கூடிய காரணத்தினால அஸ்ஸாம்ல காங்கிரசினுடைய ஆட்சி வந்துவிடும் என்கின்ற ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் வழக்கமாக ஓட்டு விஷயங்களை வைத்து SIR கூட அங்க நடத்தல, அங்க NRC தான் நடத்திருக்காங்க. எலக்டோரல் ஓட்டிங் மிஷின்களை வைத்து இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரங்களை வைத்து தருண் கோகோயினுடைய மகன் கௌரவ் கோகோய் முதல்வராவதை தடுத்து விட வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையில் அஸ்ஸாமினுடைய தற்போதைய சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஹிமந்த பிஸ்வா சர்மா முயல்கிறார் என்பதுதான் இதிலிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இவர்களுடைய முயற்சிகள் தோல்வியில் முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் துவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.